உண்மையிலே இந்த பாரம்பரிய மண்ணிலே இந்த மருன்ஸ் விளையாட்டுக் களத்திலேயே இந்த நிகழ்விலே பங்கு பெறுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்பை தந்ததுக்கு முதலாவது இந்த விளையாட்டு விளையாட்டுக்களத்திலே நன்றிகள் நான் தெரிவித்துக் கொண்டேன் உண்மையிலே நான் எனக்கு பல நிகழ்வுகளுக்கு அழைப்புதல் வரும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே இந்த கரையோர பிரதேசத்திலே இருக்கும் தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களிலே அதிகளவான அழைப்புதல்கள் வரும்

இந்த பாலபுனை பிரதேசத்திலே இருக்கிற அனைவரும் மனைவி தான் இந்த முடிவெடுத்து இருப்பீங்கள் உங்களுடைய எண்ணீது வைத்திருக்கும் அந்த பாசத்துக்கு நான் உண்மையிலே இந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது அதுக்கு நான் நன்றி தான் சொல்லலாம் நன்றி அது மாத்திரமல்ல இந்த சுற்றுப்போட்டி இந்த விளையாட்டு போட்டியை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அந்த முதலாவதாக இனிங்ஸே விளையாடுவார்களுக்கும் சரி ரெண்டாவதாக விளையாண்டருக்கும் சரி

எல்லாம் கிட்டத்தட்ட ஐபிஎல் எல்பிஎல் எல்லாம் பார்த்து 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 இந்த பிரதேசத்திலே திறமையை வளர்த்திருக்கிறீர்கள் உண்மையிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே என்னுடைய தமிழ் பேசும் மக்கள் மத்தியிலே இருந்து என்னுடைய பிரதேசத்திலே இருந்து தேசிய அணியிலே திறமையான வீரர்கள் அதாவது தேசிய அணியிலே விளையாடக்கூடிய திறமையான வீரர்கள் இருக்கிறார்கள் ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறது ஒரு மனதை தரும் ஒரு முடியும் நிச்சயமாக ஒரு அரசியல்வாதியாக ஒரு நிகழ்வுக்கு அழைப்புகள் கொடுத்தால் ஒரு சில அரசியல் பேச தான் வேண்டும் சில விஷயங்களை கப்படுறது போல கூடுதலாம் கயக்க மாட்டணும் கயக்க மாட்டணும் உண்மையிலேயே சமகால அரசியலை பற்றி ஒரு சில கருத்துக்கள் நிச்சயமாக நாங்கள் சொல்லி அவனு நாட்டிலே ஒரு காலமும் இல்லாதவாறு ஒரு நாட்டிலே ஒரு அரசாங்கம் ஒரு கட்சி ஒரு தனி கட்சி நாட்டிலே ஆட்சி செய்து வருகிறார்கள் முன்னாள் கௌரவ தவிசால் சகோதரர் அஞ்சலா அவர்கள் சொன்னது போல ஒரு பாரிய சுனாமி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நாடு முழுவதையும் நாடை தாக்கியது அது அன்றகுமார சுனாமி என்று அழைத்தார்கள் அது பிள்ளை அன்றகுமார் திசாநாயக்கர் ஒரு தனிநபரை ஒரு நல்லவர் நல்லவடையங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்

அவரை சுத்தி இருந்த அமைச்சராக வரக்கூடியவர்கள் யார் அவருடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் யாரு எப்படியான இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வார்கள் ஒரு அளவு அவங்க சுத்தி இருக்கிறார்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு தெரியும் ஆனால் ஜனாதிபதி தேர்தல் வரும் பொழுது அன்பகுமார் விசாநாயக் நாங்கள் ஆதரித்தால் அவருடைய அமைச்சரவையிலே யார் அமைச்சராக இருப்பார் எந்த அமைச்சர் எந்த பதவியில் இருப்பார் எந்த

தேசிய மக்கள் சக்தி வடக்கு எந்த ஒரு கிழக்கு தவிசாளர் பதவியை எடுக்க முடியாத ஒரு சூழல் வந்திருக்கு அதாவது தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்கள் அம்பாறையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசங்கள் எடுத்து இருக்கலாம் திருவண்ணாமலையிலே சிங்கள மக்கள் வாழும் பிரதேசம் இருக்கலாம் ஆனால் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களிலே எந்த ஒரு சபையில் தவிசாளர் பதவி ஒரு கூட்டு அரசாங்கம் அமைத்து கூட எடுக்க முடியாமல் அவர்கள் அவங்க மீது மக்கள் வைத்து நம்பிக்கை பாதமாயிருக்கு ஏதாவது ஒரு அமைச்சர்களும் ஒரு மொக்குத்தனமான வேலையை செய்வர் ஒரு மண்டதனமான வேலையை செய்வர் பாடி எதிர்ப்பு பெற ஜனாதிபதி ஒரு பொதுவழியிலே வந்து தன்னுடைய கட்சியினுடைய நிலப்பாடையை நியாயப்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுற இதுதான் நடந்து கொண்டிருக்கு

ஆனால் மக்களை வாக்காளர் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதி எதுவுமே வழங்க வேண்டும் அவர்களுக்கு பாராளுமன்றத்திலே பேசுவது நேரம் வழங்குவது பாராளுமன்றத்திலேயே பேசுவது நேரம் வழங்குவது இல்லை மாத்திரமில்ல ஒரு ஊடக சந்திப்பை கூட நடத்தக்கூடிய நடத்துதுன்னு சொன்னால் அவங்க கட்சி தலைமை அவங்க நடத்த வேண்டும் என்று இந்த பின்னணியிலே வேற சொல்லலாம் ஜனாதிபதிக்கு வாக்களிப்பதனூடாக ஊழல் வழிப்பு நடக்கின்றது போத பொருளை இதெல்லாம் நல்ல விஷயங்கள் ஆனா நாட்டு மக்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தால் நீங்கள் ஊழலை நிறுத்தி நீங்கள் நிதி எங்க போகின்றது எனக்கு என்ன தெரியாது தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள் பெட்ரோல் விலை நூத்தி முப்பது ரூபாய் கிடைப்போம் காட்சி நலம் சென்ற முன்னாள் அமைச்சர் கலவு அதனாலதான் இந்த விலை இந்த விலையில் இருக்கிறது